உடலை கூலாக வைத்திருக்க நெல்லிக்காய் ஜூஸ் குடிப்போம், உடலை கூலாக வைத்திருப்போம். இதன் மருத்துவ பயன்களை பார்க்கலாம். நெல்லிக்காய் ஜூஸ் இதை வெறும் வயிற்றில் குடிப்பதால் ஆயுளை வளர்க்கும், முகப்பொலிவு, முடி வளர்ச்சியை உண்டாக்கும், மங்கலான கண் பார்வை தெளிவுபடும். நெல்லிக்காய் ஜூஸ் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் விட்டமின்கள் சி சத்து நிறைந்துள்ளது. சோடியம், பொட்டாசியம், நார்ச்சத்துக்கள், calcium, magnesium, folate, niacin, amino acids ஆகியவை உள்ளது. இதிலுடைய விட்டமின் சி இருதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும், கெட்ட கொழுப்புகளை நீக்கும், மேலும் கொழுப்புகள் உறைவதை தடுக்கும். இது இரத்தத்தில் உள்ள கழிவுகளை நீக்கும். சரும நோய்களை தடுக்கும் ஆற்றல் இந்த நெல்லிக்காய்க்கு உண்டு. மேலும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் தொற்று நோய்களான காய்ச்சல், சளிகளையும் குறைக்கும். இளநரையையும் உடல் எடையும் குறைத்து உடலை அழகாக ஆக்கும். மேலும் நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி செய்வது என்பதை பார்ப்போம். பத்து எண்ணிக்கையுள்ள நெல்லிக்காய், ஒரு கைப்பிடி உள்ள புதினா, ஒரு கைப்பிடி கருவேப்பிள்ளை, ஒரு சிறிய டீஸ்பூன் ஜீரகம், தேவைக்கு அளவு உப்பு இவற்றை கலந்து ஜூஸ் செய்து பருகி நன்மை பெறலாம். செய்து சாப்பிடலாம், ஜூஸ் செய்து சாப்பிடலாம், ஊறுகாய் போன்றவற்றை நாம் செய்து சாப்பிடலாம். மேலும் சித்த மருத்துவத்தில் நெல்லிக்காய் லேகியம் நன்றாக பயன் தரும். இது நல்ல ஒரு அருமையானது. அதுபோல் திரிபலா, கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் சேர்ந்த ஒரு அருமையான மருந்து. இது உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கும். நெல்லிக்காய் மிட்டாய், இதை வந்து சர்க்கரை பாகில் ஊற வைத்து பாவனம் செய்து சாப்பிடலாம். மேலும் பல்பொடிகளிலும் முடி வளர்ச்சி தைலத்திலும் நெல்லிக்காய் அதிக அளவு சேருகிறது. நெல்லிக்காயை பயன்படுத்தி நாமும் கூலாக வாழ்வோம்.